உலகத் தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் யாவருக்கும் AmildhaThamiludan வணக்கம். மகாகவி பாரதியாரின் குயில் பாட்டு எத்தனை பேர் படித்திருக்கிறோம்? பலர் படித்திருக்கலாம். பலர் படிப்பதற்கு முயற்சி செய்து அந்த தமிழ் நமக்கு புரியுமா என்று தயங்கி இருக்கலாம். ஆதலால் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் மகாகவி பாரதியாரின் குயில் பாட்டு சென்று சேர வேண்டும் என்ற முயற்சியில் உங்கள் முன் இப்பொழுது நான் மகாகவி பாரதியாரின் குயில் பாட்டினை ஒரு எளிமையான கதையாக சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். புதுவையில் மகாகவி பாரதியார் ஒரு மாஞ்சோலையெல்லாம் பகல் நேரத்தில் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறார், பட்ட பகல். அப்போது அங்கே அவருக்கு வந்து ஒரு கனவு வருது. பாவலர்களுக்கு வரக்கூடிய கனவு, பட்டப்பகலில் வரக்கூடிய கனவு அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அவங்களுடைய கனவே கவித்துவமாக தானே இருக்கும். அந்த இடத்தில் தொடங்குகிறது குயில் பாட்டு. ஒரு குயிலோடைய இனிமையான குரல் அவருக்கு கேட்குது. அந்த இசைக்கு அவர் அப்படியே மயங்கி அந்த குயிலின் குரல் வந்த திசையை நோக்கி அவர் போகிறாரு. அங்கே தூரத்தில் ஒரு குயில் அப்படி மரக்கிளையில் உட்காந்து கூவிக்கிட்டு இருக்குது, பாடிக்கிட்டு இருக்குது. காதல் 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 போயிர் காதல் போயிர் சாதல் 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 அப்படின்றதான் பல்லவி. அப்படி ஆரம்பித்து அப்படியே பாட ஆரம்பித்து, குழலே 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 குழலில் கீறல் கூடுங்காலை விழலே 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 அப்படின்னு சொல்லி சரணத்தை பாடி முடிக்குது. இதை கேட்டு ரொம்ப மயங்கி போய் பாரதியார் அந்த குயில்கிட்ட போயிட்டு, குயிலே இவ்வளோ இனிமையாக பாடுற, உன்னுடைய இந்த குரலுக்கு இந்த உலகமே மயங்கும். அப்படி இருக்கும்போது உனக்கு ஏதோ ஒரு சோகம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த குயில் சொல்லுது, பதில் பேசுது அவர்கிட்ட, அன்பரே உங்களுக்காக தான் காத்திருந்தேன் அப்படிங்குது. இவர் அப்படியே உடனே வியப்படைகிறாரு. அந்த குயில் சொல்லுது, வியப்படையாதீங்க, நான் குயில் தான், ஆனால் மற்ற குயில்கள் மாதிரி இல்லை. அது தேவர் கருணையோ அல்லது ஏதோ ஒரு தெய்வத்துடைய சினமோ, எனக்கு எல்லா பாஷையுமே தெரியும். அதனால தான் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். நான் உங்களுடைய காதலுக்கு ஏங்கி தான் நான் இந்த பாட்டை பாடிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக என்னைய வந்து என்னுடைய அன்பை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இவருக்கு மகிழ்ச்சி பெருக்கு. உண்மையாவா சொல்கிற, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே எங்கே விளக்கமாக சொல்லு அப்படின்னு சொல்லி நெருங்குறாரு. அந்த நேரம் பார்த்து இறை தேட போன மற்ற பறவைகள்லாம் அங்கே வந்துருச்சு. அதுகளுடைய பலவிதமான ஒலிகள் அங்கே அப்படியே ஒரே இரைச்சல். உடனே அந்த குயில் சொல்லுது, இல்லை இல்லை இப்போது முடியாது, ஏன்னா நிறைய இடையூறு வந்துருச்சு, எல்லா பறவைகளும் வந்துருச்சு, இந்த இறைச்சல்லாம் நம்ம பேச முடியாது. நீங்கள் இப்போ போயிட்டு இன்னையிலேருந்து 4வது நாள் நீங்கள் இங்கே வாங்க, கண்டிப்பாக என்னுடைய காதலை நீங்கள் ஏற்றுக்கணும், நீங்கள் ஏற்றுக்கலன்னா நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த குயில் சொல்லுது. இவருக்கு ஒன்றுமே புரியல, அதாவது 4 நாள் கழித்து நம்மளை வந்து பார்க்க சொல்லிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. எப்படா விடியும் விடியும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிலில் படுக்கிறாரு. அப்போ அவர் ஒரு 2 வரி எழுதுறாரு, அதை சொல்கிறேன். நாளொன்று போவதற்கு நான் பட்ட பாடனைத்தும் தாளம் படுமோ தரிபடுமோ யார் படுவார் அப்படின்னு சொல்லி அங்கே நான் எழுதுறாரு. ஸோ என்ன பண்ணுறாருன்னா, விடிஞ்ச உடனே, விடிஞ்சது விடியாதம்மா உடனே மாஞ்சோலைக்கு போகணும், அந்த குயிலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடு போகிறாரு. அங்கே போனால் அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு. என்னடான்னு பார்த்தா அதே பல்லவி அந்த குயில் பாடிக்கிட்டு இருக்கு. காதல் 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 போயிரு காதல் போயிரு சாதல் சாதல் சாதல்னு பாடிக்கிட்டு இருக்கு. ஆனால் யாருக்கிட்டனா அங்கே ஒரு குரங்கு இருக்குது, ஒரு ஆண் குரங்கிட்ட அது இந்த பல்லவியை பாடிக்கிட்டு இருக்கு. இவருக்கு பார்த்த உடனே அதிர்ச்சி, கோபம். என்னடா இது, நேற்று நம்மக்கிட்ட பாடிக்கிட்டு இருந்த அதே பல்லவி இன்னைக்கு ஒரு குரங்குக்கிட்ட பாடிக்கிட்டு இருக்கே இந்த குயில் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு உடைவாளை, இடுப்பில் இருக்கிற உடைவாளை எடுத்து எரிஞ்சு 2 பேரையும் எரிஞ்சிருவோம்டா 2 பேர் மேலேயும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாரு. அப்புறம் சேச்சா வேண்டாம், அந்த குயில் அதுக்கிட்ட அந்த குரங்கிட்ட என்ன சொல்லுதுன்றதை நம்ம ஒளிஞ்சிருந்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்று அதை கேட்குறாரு. அப்போது அந்த குயில் அந்த ஆண் குரங்கிட்ட சொல்லுது, குரங்கே குரங்கே, நீங்கள் நான் செஞ்ச தவத்தினால தான் நீங்கள் எனக்கு இன்னைக்கு கிடச்சிட்டீங்க, உங்களை நினச்சி தான் நான் இப்படி பாடிக்கிட்டு இருக்கிறேன், என் காதலை நீங்கள் மறுக்கக்கூடாது, ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி பாராட்டுது அந்த குரங்கை வந்து. எப்படின்னா, மனுஷங்க வந்து அவங்க தான் என்னமோ இந்த பூமியவே ஆள பிறந்தவங்க மாதிரி அவங்க சொல்லிட்டு திரியிறாங்க, ஆனால் உண்மையிலேயே நீங்கள் தான் உயர்ந்தவர் குரங்கு. அவங்க இப்படி சொல்கிறாங்கல்ல மனுஷங்க, ஒரு கோபுரத்தில் ஏறணும்னா கூட ஏணியை போட்டு தான் ஏறுவாங்க. ஆனால் நீங்கள் அப்படியா இருந்த இடத்துலேருந்து எத்தனை இடத்துக்கு தாவி தாவி குதிக்கிறீங்க. அதுலேயும் நீங்கள் கண்ணை சிமிட்டுறதும் நீங்கள் பார்க்குறதும் என்ன அழகு என்ன அழகு. மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பட்டு துணியை பற்றி உடம்புல மூடிக்கிட்டு இதுதான் கம்பீரமான நட நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, அதுவா அழகு? அது இயற்கை அழகா? ஆனால் உங்கள் உடம்பு பூரா பட்டு மயிறு, அதுவே உங்களுக்கு ஒரு உடையாக அமைஞ்சு என்ன அழகாக காட்சி தர்றீங்க. இந்த அழகு அவங்களுக்கு வருமா? இவ்வளவு ஏன் நீங்கள் அங்கிட்டும் இங்கிட்டும் தாவி குதித்து ஓடும்போது உங்கள் பின்னாடி இருக்க அந்த வால், அந்த வால் கம்பீரமான அந்த அந்த வீர வால் இந்த மனுஷ பயல்கள்கிட்ட இருக்குதா? என்ன அவங்க வசதி உங்களை விட அப்படின்னு சொல்லிட்டு, எதனால தான் உங்களை நான் வந்து ரொம்ப ரொம்ப விரும்புகிறேன், என் காதலை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதை கேட்ட உடனே இதுக்கு மேலே இந்த குயில் பேசுகிறது நம்மளால் சகிக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு உடைவாளை எடுத்து 2 பேருமே எரிஞ்சிருவோன்னு சொல்லிட்டு ஓங்கி எரியிறார். இந்த குரங்கு என்ன செய்யுது, அந்த குயில் சொன்ன உடனே இருந்த இடத்துல அது வேற பாரதியாரை வெறுப்பேற்றுது, அது இருந்த இடத்துலயே குதிக்குது. ஏன் குயிலே உண்மையிலையா அப்படியா, நான் அவ்வளோ அழகாக இருக்கிறேனா, என் மணியே மரகதமே அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் குதிச்சுக்கிட்டு பாரதியாரை வெறுப்பேற்றுது. பார்த்தார், உடைவாளை எடுத்து ரெண்டு பேரும் எரிஞ்சிரும்டா அப்படின்னு சொல்லி எரியிறார். பார்த்த உடனே அந்த குரங்கு துள்ளி குதிச்சு காணாமல் போயிடுச்சு, ஓடியே போயிடுச்சு. அடுத்து பார்த்தா அதே நேரத்தில் இரை தேடி போன பறவைகள் எல்லாம் வந்துருச்சு. மாலை நேரம் ஆயிடுச்சு. எல்லா பறவைகளும் வந்தோடனே அதே கிரீச்சொலி, பலவிதமான சத்தங்கள். உடனே பாரதியார் எங்கே அந்த குட்டி பிசாசு குயிலை காணோமே அப்படின்னு சொல்லி பாரதியார் தேடுறாரு. குயில் அங்கே இல்லை. அப்போ சரி நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், அப்புறம் வந்து நாளைக்கு வந்து இந்த குயிலையும் இந்த குரங்கையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாரு. அவர் வீட்டுக்கு போய் கட்டிலில் அப்படியே கிடக்குறாரு. நண்பர்கள் சொல்கிறாங்க, என்னப்பா காலையிலே போயிட்டியாமே? நண்பர்கள்லாம் வந்து கேட்குறாங்க, என்னப்பா என்ன என்ன நடந்துச்சு, என்ன ஆளே ஒரு மாதிரியாக இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி குசலம் விசாரிக்கிறாங்க. உடனே பாரதியார் சொல்கிறாரு, இப்போ என்னட்ட ஒன்றும் கேட்காதீங்க, நான் எதுவுமே பேசுகிற நிலமையில இல்லை, என்னை ஆளை தனியாக விடுங்கப்பா, என்னை தனிமையில் விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி சரி அவன் ஏதோ ஒரு இதில் இருக்கான், நம்ம போவோம்ப்பா, நாளைக்கு வந்து பார்த்துக்கோ. நண்பர்கள் போயிடுறாங்க. அப்புறம் அவங்க அம்மா, பாரதியாரோட அம்மா வந்து அவருக்கு பண்டமும் பாலும் கொடுக்குறாங்க. அதை வந்து அவர் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த குயிலை பற்றியே நினச்சிட்டு அவர் வந்து உறங்குகிறார். இப்போ மறுநாள் காலையில் அவர் மாஞ்சோலைக்கு போகிறாரு. அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் நாம் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தொடர்ந்திருங்கள் AmildhaThamiludan.